திருப்பதி கோவிலில் வழங்கக்கூடிய லட்டுல விலங்குகளின் கொழுப்பு, அதாவது மாட்டோட கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய் உள்ளிட்ட விலங்குகளோட கொழுப்பு கலந்துருக்கதா சொல்றாங்க.
கிறிஸ்தவ மிஷனரிகளுடைய திட்டமிட்ட செயல்பாடுகள் காரணம் இருக்கு.
சார், திருப்பதி கோவில்
சொல்றேன் சொல்றேன் பொறுங்க, அவசரப்படாதீங்க
இல்ல சார், ஒரு இந்து கோவில்ல ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. நம்ம ஏன் கிறிஸ்தவர்களை நேரடியாக அட்டாக் பண்றோம்?
சார். அந்த அளவுக்கு கிறிஸ்தவ கிறிஸ்தவனா இருந்தான்ல, அந்த கோவில்ல இருந்திருக்கான்ல. நான் உடனே கிறிஸ்டின் சொன்னு உங்களுக்கு கோவம் வந்துருச்சு சார். திருப்பதி ஏழுமலையானுக்கு எதுக்கு ஏழு மலை ரெண்டு மலை போதும்னு சொல்லி கேட்டார் சார் ஒய் எஸ் ஆர் ரெட்டி. பண்ணுவீங்களா நீங்க?
அந்த கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, இது பொய்யான குற்றச்சாட்டு, திருப்பதியை வச்சு அரசியல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
எந்த கட்சிக்காரன்? திருப்பதி அரசியல் வந்து நீ உணவுல கலப்படம் செய்த துரோகி இல்லையா நீனு?
சந்திர
அந்த யானை செத்து மடிந்த பொழுது என் கண்ணே கலங்கி போச்சு சார். அப்ப உடல் முழுக்க சொட்டு அந்த நாலு காலம் அடி சாஞ்சு போகிற போது அதே நிலைமை இவங்களுக்கு வரும்.
சாபம் விடுறீங்களா?
சத்தியமா சாபம் விடுறேன். இது யாருக்கோ வரக்கூடிய ஆபத்து, இந்த யானை மான்று. ஆனால் இந்த பாவத்திற்கு காரணமானவர்கள் அகால மரணம் அடைவார்கள். எழுதி வைத்துக் கொள்ளும், அகால மரணம் அடைவார்கள்.
ஒரு டீல் பேச போகிறாங்க, ஓனர் இருக்கார், இந்த ஃபைவ் நம்பர்ஸை கூட கூட்டிகிட்டு போகிறாருன்னா டீல் முடிஞ்சிடும். நிறைய பேருக்கு இது வந்து தெரியாத விஷயமா இருக்கலாம்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து தமிழர் கட்சி நிறுவன தலைவர் திரு rama ravikumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நடராஜ்.
சார், திருப்பதி கோவிலில் வழங்கக்கூடிய லட்டுல விலங்குகளின் கொழுப்பு, அதாவது மாட்டோட கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய் உள்ளிட்ட விலங்குகளோட கொழுப்பு கலந்துருக்கதா சொல்றாங்க. இந்த விஷயத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
படித்தவன் பாவம் செய்தால் ஐயோ என போவான் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு நீதி இருக்கு. கோடானு கோடி இந்துக்கள் நம்பிக்கையோடு வணங்கக்கூடிய ஒரு திருத்தலம் திருப்பதி பெருமாள் கோவில். திருப்பதினாலே லட்டு, திருநெல்வேலினா அல்வா அப்படிங்கிற மாதிரி அந்த கோவிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதங்களில் மிருகங்களுடைய பசுவினுடைய அந்த கொழுப்பு, பன்றியினுடைய கொழுப்பு, அப்புறம் மீன் எண்ணெய் எல்லாம் கலந்து சுவையை கூடுதல் செய்து இப்படி விற்பனை பண்ணியிருக்காங்கன்னு ஒரு அதிர்ச்சிகரமான ஆய்வறிக்கை சொல்லுது. எந்த மாசத்தை சொல்லுது? புரட்டாசி மாதம். இந்த மாதம் அசைவம் சாப்பிடக்கூடியவர்களுக்கு கூட அசைவம் தவிர்க்கக்கூடிய மாதம், பெருமாளுக்கு உகந்த மாதம்.
பெருமாளுக்கு உகந்த மாதம்.
ஐந்து அந்த சனிக்கிழமைகளில் அவருக்கு விரதம் இருந்து முறையாக பண்ணக்கூடிய மாதத்துல இப்படி ஒரு அதிர்ச்சி தகவல் வந்து கோடானு கோடி இந்துக்களுடைய மனசை புண்படுத்தியிருக்கு.
இதற்கு பின்னணி நான் பார்க்கிறேன்னா கிறிஸ்தவ மிஷனரிகளுடைய திட்டமிட்ட செயல்பாடுகள் காரணம் இருக்கு.
சார், திருப்பதி கோவில்
சொல்றேன் சொல்றேன் பொறுங்க, அவசரப்படாதீங்க.
எதுக்கெடுத்தாலும் நம்ம ஏன் கிறிஸ்தவர்களை குற்றம் சாட்டுறோம்னு கேட்குறேன்.
சொல்றேன் சொல்றேன் ஏன் சொல்றேன், அவங்க வந்து இந்துக்களை உடைப்பதற்கு நாலு விஷயத்த சொல்றான், அவன் திட்டம் வச்சிருக்கான். குலதெய்வங்களை அழிப்பது, குருமார்களை பழிப்பது, திருவிழாக்களை ஒழிப்பது, திருத்தலங்கள் மீதான நம்பிக்கையை சிதைப்பது. குலதெய்வமெல்லாம் பேய் பிசாசுன்றான், சாத்தான்றான். குருமார்கள் இந்து மத சாமியார்கள் பூரா அப்படி இருக்கிறவன் இப்படி இருக்கிறவன்னு சொல்லிடுவான். திருத்தலங்கள் மீதான நம்பிக்கையை ஒழிக்கணும். சபரிமலை பிரச்சனையாகட்டும், அங்கே மகாராஷ்டிரத்தில் இருந்த சனீஸ்வரன் கோயிலில் பிரச்சனையா இருக்கட்டும், வழிபாட்டு உரிமைங்கிற பெயர்ல ஒரு நம்ம இந்துக்களுடைய வழிபாட்டு தளத்தில் தான் போராட்டத்தை உருவாக்குவான். பண்டிகைகளை ஒழிக்கணும். இப்போ தீபாவளி வந்துருச்சுன்னா மாசு கட்டுப்பாடு வந்துடும், விநாயகர் சதுர்த்தி வந்துருச்சுன்னா மாசு கட்டுப்பாடு வந்துடும். மற்ற பண்டிகைகளில் அரசியல் விழாக்களிலோ வெடி வெடிச்சாலாம் ஒன்றும் ஆகாது. அதனால இந்த குலதெய்வம் ஒழிப்பது, குருமார்களை பழிப்பது, திருத்தலங்களை மீதான நம்பிக்கையை சிதைப்பது, இருக்கக்கூடிய இந்த பண்டிகைகளை ஒழிக்கிறது, இதுதான் அவங்க திட்டம். அதன் அடிப்படையில நாளைக்கு திருப்பதி லட்டு நான் சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்க. திருப்பதி லட்டு அப்படின்னா என் சிந்தையில என்னவா இருக்கும்? ஐயோ கொழுப்பு கலந்துருப்பானோ, மீன் என்ன கலந்துருப்பானோங்கிற சிந்தனையை மாத்திட்டாங்க இல்ல. இதுல வந்து அந்த திருப்பதி தேவஸ்தானத்துடைய செக்ரட்டரியா இருக்கக்கூடிய ஒருத்தர் மிஸ்டர் சியாமலா ராவ், அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, தமிழ்நாட்டிலிருந்து ஒரு கம்பெனி ஏஆர் ஃபுட் ப்ராடக்ட், அந்த டைரின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி வந்து சப்ளை பண்ணதுல நெய்யில கலப்படம் இருக்கு, தவறா இருக்குன்னு சொல்லி அவர் அறிக்கையில சொல்லியிருக்கிறார். இந்த ஏஆர் குரூப் யாருன்னு பார்த்தா பழனி திருக்கோயில்ல ஒன் ஆஃப் the trustee மெம்பரா இருந்த நபர், அவர் தான் சப்ளை பண்ணியிருக்கார்.
ம் ம் ம்
இது என்னுடைய கூற்று கிடையாது, அந்த மிஸ்டர் சியாமலா ராவுடைய அறிக்கை.
ட்ரஸ்டினா அறங்காவலர், ம் ம் ம்
அறங்காவலர் குழு மெம்பரு. அப்ப எதுல எதெல்லாம் கலப்படம்? அப்ப பெருமாளுக்கு நீங்க செய்யக்கூடியது பாவமா தெரியலையா? இங்க அங்க இருக்கக்கூடிய ஜீயர் பெருமக்கள் இதெல்லாம் தெரியலையா? அப்ப அந்த ஸ்ரீ வைஷ்ணவ முத்திரை தாங்கிய சங்கு சக்கரங்களை தன்னுடைய உடலில் தாங்கி ஒரு வைணவ சம்பிரதாயத்தின் வாழக்கூடிய மக்கள் மட்டுமில்லை, எல்லா சம்பிரதாயத்துக்காரனும் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுருக்கானே, அந்த பாவத்துக்கெல்லாம் என்ன பிராயச்சித்தம்? நான் உடனே கிறிஸ்டின் சொன்னு உங்களுக்கு கோவம் வந்துருச்சு. சார் திருப்பதி ஏழுமலையானுக்கு எதுக்கு ஏழு மலை ரெண்டு மலை போதும்னு சொல்லி கேட்டார் சார் ஒய் எஸ் ஆர் ரெட்டி. இவருடைய அப்பா யாரு இப்ப இருக்கிறாரு?
ஜெகன்மோகன்
ஜெகன்மோகனுடைய நைனா. ஜெகன்மோகனுடைய நைனா ஏழு மலை எதுக்கு ரெண்டு மலை போதும்னு சொன்ன பிறகு அந்த மலை பகுதிக்கு போகும்போதே விமான விபத்து, அந்த ஹெலிகாப்டர் விபத்துல போய் உடல் பாகங்கள் உறுதியாக கிடைக்காம கூட போச்சு. பெருமாள் பார்த்துக்கிட்டார். இப்ப இந்த செய்த பாவத்திற்கு காரணமான இந்த நபர்கள் என்ன ஆவான்? ஐயோ என போவான்.
சார், நீங்க ஐயோன்னு போவாங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, அந்த அதிகாரிகள் கைது செய்யப்படணும், சப்ளையர்கள் கைது செய்யப்படணும்.
ஆனா அந்த கட்சியக்காரங்க என்ன
பெரிய பாவம் சார் இது.
சார்? அந்த கட்சிக்கார அந்த கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, இது பொய்யான குற்றச்சாட்டு, திருப்பதியை வச்சு அரசியல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
காசுக்கா என்னத்தின் பண்ணுவீங்களா நீங்க? எந்த கட்சிக்காரன்? திருப்பதி அரசியல் வந்து நீ உணவுல கலப்படம் செய்த துரோகி இல்லையா நீ?
சந்திர
பிரசாதத்துல கலப்படம் பண்ண அயோக்கியன் இல்லையா நீ?
என்னடா அரசியல் பண்றீங்க? உங்களுடைய அரசியல் விளையாட்டுக்கு பக்தருடைய உணர்வுகளில், பக்தருடைய உணவுகளில், பக்தருடைய பிரசாதத்துல கலப்படம் பண்றேன்னா மானகட்டவன் தான் உன்னை சொல்லுவேன், துரோகின்னு தான் சொல்லுவேன், அயோக்கியன்னு சொல்லுவேன். எத்தனை பக்தருடைய உணர்வுகளை கொச்சப்படுத்திட்டு நீங்க பேசிக்கிட்டு திமிர்த்தனம் எடுத்துட்டு உங்களுடைய கிறிஸ்தவ சிந்தனை இதுக்குள்ள புகுத்துறீங்களான்னு தான் கேட்பேன் நான். காரணமானவர்கள் அனைவரும் கைது செய்யப்படணும். இதுதான் தீர்வு இதுக்கு.
இல்லை சார், ஒரு இந்து கோவிலில் ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, நம்ம ஏன் கிறிஸ்தவர்களை நேரடியாக அட்டாக் பண்ணுறோம்?
சார். அந்த அளவுக்கு கிறிஸ்தவ கிறிஸ்தவனா இருந்தான்ல, அந்த கோவில்ல இருந்திருக்கான்ல, அவனைத்தான் நான் சொல்ல முடியும். கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் சொல்லாம கருணாகர் ரெட்டின்னு ஒருத்தர் இருந்திருக்கிறார்ல, அவர் இந்துவா கிறிஸ்தவரா? இந்து கோயிலுக்குள்ள என்ன வேலை அவனுக்கு? இந்த பல பேரே வந்து கிறிஸ்தவனாவும் இருக்கிறான், சில பேர் இந்து பேர்ல இருந்துகிட்டு கிறிஸ்தவ கிறிஸ்தவனாவும் இருக்கிறான். பேரு ராஜசேகர்னு வச்சிருப்பான், இந்துவா கிறிஸ்டினா?
பேரை பார்த்தா இந்து மாதிரி தான் இருக்கு.
ஆனா கிறிஸ்தவன் இருப்பான். பல பேர் சொல்ல முடியும். உமாசங்கர்னு ஒருத்தர் நம்ம ஊர்லயே இருந்தார், ஐஏஎஸ், இப்போ இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். உமாசங்கர்னா பெரிய சைவத்துல தலைத்தவர் நம்ம நினைப்போம், ஆனா கிறிஸ்தவனா இருக்காரு. நீங்க பேரு இதெல்லாம் இங்கே வந்து அவனுடைய சிந்தனையை சிதைக்கிறான். அது மட்டும் இல்ல, நான் அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, தமிழ்நாட்டிலும் பல கோவில்கள் லட்டு கொடுக்கப்படுகிறது. மீனாட்சி கோயிலில் லட்டு கொடுக்குறாங்க, ஸ்ரீரங்கம் கோயிலில் சில நேரம் லட்டு கொடுக்குறாங்க, சில நேரம் மைசூர் பாகு கொடுக்குறாங்க. நீங்க இதெல்லாம் கொடுக்க வேண்டாம். அதற்கு பதிலாக நீங்க பிரசாதமா கொடுங்க, சக்கரை பொங்கலோ அல்லது வெண்பொங்கலோ, அது எளிய மக்களுக்கும் கிடைக்கும். எளிய நீங்க செய்யறது ஈஸியா இருக்கும். நீங்க இந்த லட்டு கொடுக்கறது மூலமாக அதுல ஏதோ கலப்படம் இருக்குங்கிற குற்றச்சாட்டு வந்திருக்கு, முழுக்க ஆய்வு செய்யணும். தமிழ்நாட்டில் கொடுக்கக்கூடிய லட்டுக்களையும் தடை செய்யணுங்கிற கோரிக்கை நான் வச்சுக்கிறேன்.
ஓகே சார், இந்த விஷயம் எப்படியே போய்கிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது அக்டோபர் இருபத்தேழு, விஜய் அவர்கள் தன்னுடைய முதல் மாநில மாநாட்டை அறிவிச்சிருக்காரு. ஸோ விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
சார், விஜய் வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். அந்த கட்சியை சார்ந்த ஒரு புள்ளிங்க கூட பெரிய பைக்கில் ரேஸ் எல்லாம் விட்டு தமிழ் அந்த யானை தூக்குன மாதிரி வீழ் வீலிங் பண்ணிட்டு போறான் பைக்கில். இதெல்லாம் சரியான்னு தெரியல. ஆனாலும் கூட ஜனநாயகத்தில் கட்சி ஆரம்பிப்பதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு. மக்களிடம் சென்று அவருடைய கொள்கை கோட்பாடுகளை சொல்லிய பிறகு வாக்களிப்பதை பொறுத்து அவருக்கான அரசியல் அங்கீகாரம் கிடைக்க போகுது. இதுல நான் விஜயை வந்து வாழ்த்தினேன், இப்பவும் வாழ்த்துறேன். ஆனால் அவர் செய்யக்கூடிய அரசியலில் சில தவறுகள் இருக்கு, அதை நான் சுட்டி காட்டுறதுக்கு எனக்கு பொறுப்பு இருக்கு. ஏன்னா அவர் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலை, உடனே இந்து விரோதி விஜய் அப்படி நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா அதுக்கு இந்த கட்சி வளரட்டும், கொள்கை கோட்பாடுலாம் சொன்ன பிறகு அப்புறம் பார்த்துக்கலாம். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் வந்து பெரியாருடைய நினைவிடத்திற்கு போய், ஈவேராவுடைய நினைவிடத்திற்கு பெரியார் திடல்ல போய் அவரே கையில மாலையும் அவரே அந்த கையில உதிரி பூவையும் தூக்கிட்டு போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டார்.
பெரியார் திடல்,
ஓணத்துக்கு வாழ்த்து சொல்றார்.
ஓணம் இந்துக்கள் பண்டிகை தானே?
ஓணம் இந்துக்கள் பண்டிகை தான் சார். கேரள மாநிலத்தை சார்ந்த மலையாள மக்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கக்கூடிய நீங்க தமிழ்நாட்டில் தமிழர்களால் இந்துக்களால் கொண்டாடக்கூடிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லாதது ஏன்?
இல்லை சார், விநாயகரை வச்சு உங்களை மாதிரி கட்சிகள் வந்து அரசியல் பண்ணுறாங்க.
விநாயகர் இந்து முன்னணி ஆளு, இந்து மக்கள் கட்சி ஆளு, இந்து தமிழர் கட்சி ஆளு அப்படியா?
நீங்கள்
விநாயகர் அனைவருக்குமானவர் சார்.
பிள்ளையார் அனைவருக்குமானவர். விட்டா சிவனையே எங்க கட்சி மெம்பர் ஆக்கிறீங்க உங்களுக்கு நீங்க. அப்ப ஆடி மாசம் அம்மன் கோயில்ல கூழ் ஊத்துற மாதிரி எங்க கட்சி ஆளுகளா? அப்படி பேசாதீங்க. விநாயகர் வழிபாடு என்பது தொன்று தொட்டு வரக்கூடிய மரபு, நம்முடைய தமிழர்கள மரபு. திருமூலர் சொல்லியிருக்கிறாரா இல்லையா? உங்க இதுல நான் சொல்லியிருக்கேன், திருமூலர் சொல்லியிருக்கிறார். அவர் எங்க கட்சி ஆளா? கிடையாது. நான் மற்றவர்களுக்கு வாழ்த்து சொல்வது போல நம்மளுக்கு வாழ்த்து சொல்லுங்கன்னு தான் சொல்றேன். ரெண்டாவது, நடிகர் விஜய் வந்து பெரியார் திடலுக்கு போய் பெரியாருக்கு மாலை மரியாதைலாம் செஞ்சு அஞ்சலி செலுத்தி வந்த நான் எப்படி பார்க்குறேன்னா, தமிழ்நாட்டில் நடிகர்னா தலைனா அஜித்து, தளபதினா விஜய். தலைனா அஜித்து, தளபதினா விஜய். ஆனா திமுக காரன் தளபதினு யார் சொல்றாங்க? முதலமைச்சர் சொல்றாங்க. இப்ப இந்த தளபதி அரசியல் தான் ரெண்டு தளபதிக்குள்ள மோதல் வரப்போகுது. இப்போ யார்கிட்ட அதிகமான வாக்கு இருக்கு? திமுக, அதிமுக இருவரும் திராவிட கட்சிகள்ட்ட தான் வாக்கு இருக்கு. நாளைக்கு விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னா எந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதத்தை உடைப்பாரு, வாக்கு வங்கியை உடைப்பாரு அப்படின்னு பார்த்தா ரெண்டு கட்சிகள் தான். அப்ப பெரியாரை வச்சே அரசியல் செய்யணும் அப்படின்னா பெரியாருக்கு போய் அஞ்சலி செலுத்துறதா பண்ணாதான் தீர்வு. விஷத்துக்கு விஷம் முறிவு மாதிரி இந்த திமுக அதிமுக வாக்குகளை உடைப்பதற்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். பெரியாருடைய அனைத்து கொள்கையிலும் அவர் உடன்பட்டு போறாருன்னா அது அப்புறம் பேசுவோம். இங்க பெரியார் திடல அஞ்சலி செலுத்தியது வந்து நான் இப்படி பார்க்கிறேன், திமுக அதிமுக வாக்குகளை உடைப்பார் விஜய்.
இது வந்து ஒரு அரசியல் நிகழ்வாக தான் பார்க்குறீங்க.
ஏ சார் சும்மா போவாரா? பெரியார் செத்து போன செத்து போன கிழவனுக்கு எதுக்கு மாலை?
இல்லை அவர் மேலே கொள் இல்லை சார், கொள்கை பிடிப்பால போய் பார்க்கல.
ஒரு கொள்கையும் கிடையாது, பிடிப்பும் கிடையாது. எல்லாரும் நாடகம் ஆடுறது மாதிரி அவரும் நாடகம் ஆடுறாரு. இப்ப திமுக அப்படியே போய் சடங்கு சம்பிரதாயத்தான் சார் போடுறாங்க. சடங்கு சம்பிரதாயம் தான் எல்லா தலைவர்களுக்கும் போறாங்களா? சடங்கு சம்பிரதாயம் தான். நினைவு நாள், பிறந்த நாள், பகுத்தறிவோடு நான் பேசுறேன். அந்த பணம் கேட்டுச்சா? ரோசாப்பு மாலை கேட்டுச்சா? உதிரிப்பூ கேட்டுச்சா? கல்லுக்குள்ள கிடக்கிற கிழவன் நேரம் எப்படி இத்து புத்து போயிருப்பார், அவருக்கு இந்த மாலை என்ன மணக்க போகுதா? பகுத்தறிவா நான் பேசுறேன். அவங்க சொல்ற பகுத்தறிவோடு நான் பேசுறேன். எதுக்கு இவங்க தான் சொல்றானே, பாலுக்கு பிள்ளை அழுகின்ற போது பாலாபிஷேகம் தேவையா, தேனாபிஷேகம் தேவையான்னு கேட்கிறான். செத்து போன கிழவனுக்கு மாலை மரியாதை தேவையான்னு ஏன்டா பேச மாட்டேங்கிறீங்க? அதனால இது ஒரு அரசியல் நிகழ்வா பார்க்கல, ஓட்டு அரசியலுக்கான ஒரு ஒத்திகை நாடகம் தான் அது. ஆமா.
ஓகே சார், நீங்கள் வந்து இப்போ திமுக பற்றியும் உதயநிதியை பற்றியும் நீங்கள் பேசுகிறீங்க. நீங்கள் தான் பல நாட்களாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க விரைவில் அவர் வந்து துணை முதல்வர் ஆயிடுவார் அப்படி இப்படின்னு. இப்போ அவரே வந்து பேட்டி கொடுத்துருக்காரு, துணை முதல்வர் ஆகிறதெல்லாம் எனக்கு நோக்கம் கிடையாது, அதை பற்றி முதல்வர் தான் முடிவெடுப்பார், தகுந்த நேரத்தில் அவர் முடிவெடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு பதவி ஆசையே இல்லாமல் தானே சார் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஐயோ, பதவியே ஆசையே அல்லாத ஒரு புத்தன் அவன்.
நீங்கள் அவர் தொடர்ந்த குற்றம்
அந்த ராச வாழ்க்கையை துறந்துட்ட ஒரு துறவியா இந்த உதயநிதி? ஏங்க அந்த கட்சியில தான் நான் சொல்லியிருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அரசியல் மன்ற தலைவராக சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி இருக்கிறாரு. அவர் வந்து உதயநிதி தேர்தலில் போட்டியிடணும் அப்படின்னு சொல்லி முத முத கோரிக்கை வச்சவர் அவர் தான். சேப்பாக்கத்தில் நின்று ஜெயிச்ச பிறகு எம்எல்ஏ ஆனவரும் அவர் தான். மந்திரியாக மகேஷ் பொய்யாமொழி ஆன பிறகு உதயநிதி மந்திரியாக ஆசைப்படுகிறார்கள் தமிழக மக்கள்னு சொல்லி கோரிக்கை வச்சவரும் தீர்மானம் போட்டவரும் மகேஷ் பொய்யாமொழி. அதை தொடர்ந்து எல்லா மந்திரிகளும் சொன்னாங்க. இப்போ ஒவ்வொரு ஆளும் தீர்மானம் போட ஆரம்பிச்சாச்சு.
S S Palanimanickam S S
Udhayanidhi S S Palanimanickam ஐயா வந்து எவ்வளவு பெரிய மனுஷன், ஒரு மந்திரி, தஞ்சாவூர் அந்த பகுதி டெல்டா பகுதியில் இருக்கிறவர். அவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. எங்க அண்ணன் தாமோ அன்பரசன் சொல்ல ஆரம்பிச்சுட்டாரு.
டி ஆர் பாலு ஐயா சொல்ல ஆரம்பிச்சுட்டாரு, எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. துணை முதல்வராக விரைவில் வருவார் உதயநிதி. ஏன் தெரியுமா? இப்ப முந்தா நாள் பதவி ஏற்கிறதா இருந்துச்சு, பா பிரதமை ஆகி போச்சு. பௌர்ணமி முடிஞ்சு பாட்டுமன்னு சொல்லுவாங்கல்ல, நாலு நட்சத்திரம் சரியில்லை. அதே மாதிரி பத்து பாஞ்சு நாள் கழிச்சு வளர்பிறையில தேதி குறிச்சு பதவியை வச்சிருவாங்க.
இல்ல சார், பகுத்தறிவையும் கடவுள் எதிர்ப்பையும் தூக்கி பிடிக்கிற ஒரு கட்சி இந்த நாலு நட்சத்திரம் பார்த்தா பதவி ஏற்பாங்க.
ஆமா சார், எங்க வேட்பு மனுவே அப்படித்தானே வாங்கினாங்க.
ம்.
திமுக அறிவாலயத்துல ஒரு குறிப்பிட்ட நாள்ல தான் அதிகமான வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்தார்கள், விருப்ப மனு வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி எங்க ஐயா பிடிஆர் பழனிவேல் தியாகராசன் சொன்னாரு. நான் கேட்கிற அவரை துணை முதலமைச்சர் ஆக்கணும் சார். அறிவாளி, எந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாதாள், இங்கிலீஷ் நல்லா பேசுவார். பிடிஆர் பழனிவேல் தியாகராசன் பாரம்பரிய குடும்பம் மிக்கவர், அவரை துணை முதலமைச்சர் ஆக்குங்க. இந்த திமுக ஆரம்பிச்சதுலேருந்து கூட இருக்கிறாரு எங்க ஐயா துரைமுருகன், அவரை துணை முதலமைச்சர் ஆக்குங்க. ஏவா வேலு, ஏவாமலே வேலை செய்யும் ஏவா வேலு, அவரை ஒரு துணை முதலமைச்சர் ஆக்குங்க. கழகத்துடைய காவல் அரணாக இருக்கக்கூடிய அண்ணன் நேரு ஒரு துணை முதலமைச்சர் ஆக்குங்க.
நீங்க சொல்ற மாதிரி தான் உதயநிதியும் சொல்றாரு.
ஆஹ்
அதாவது எல்லா அமைச்சர்களும் முதல்வருக்கு துணையா தான் இருக்காங்க.
எல்லாம் துணையா இருக்கிறாங்கல்ல, அப்ப இருந்துட்டு போக வேண்டியதானே?
ம்.
அப்புறம் துணை முதலமைச்சர் ஆகணும் ஆக்கணும். சும்மா ஒப்புக்கு சப்பா வேலை சார் இது. இப்பவே அவர் அறிவிக்கப்படாத முதலமைச்சராகவே இருக்கிறார் உதயநிதி. ஏங்க ஐபிஐ வாக்குங்க, கட்சிக்காக உழைச்சவங்க இல்ல. இவர் என்னைக்காவது ஜெயிலுக்கு போயிருக்கிறாரா? உதயநிதி ஜெயிலுக்கு போயிருக்கிறாரா? இந்த கட்சிக்கு இவர் தியாகம் செய்தது என்ன? நீங்க சனாதனம் பேசுறீங்களா சார்? இந்த சனாதனத்தை கட்டி காப்பவர்களே திமுக காரங்க தான், குறிப்பாக கருணாநிதி குடும்பம் தான். அதெல்லாம் ஒருத்தர் பேசுறாரு பாருங்க. ஐயா வி பி ராஜன் ஒருத்தர் விருது வாங்கினாரு, பேராசிரியர் பெருமகன் விருது. அவர் சொல்றாரு, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி காப்பதற்கு கருணாநிதி குடும்பத்தை தவிர வேற யாருக்கும் தகுதி கிடையாது. நாங்கள் கொத்தடிமைகள், மொத்த அடிமைகள், கோபாலபுரத்துடைய கொத்தடிமைன்னு சொல்றாரு. கட்சி பேரை மாத்துங்கிற, கட்சி பேரை மாத்துங்க.
இல்ல அப்படிலாம் சொல்லலையே அவரு.
என்ன சொன்னாரு?
அவர் நாங்க கொத்தடிமைகளா இருப்போம் அப்படின்னு தான் சொன்னாரு. கட்சி பேர.
ஆமா ஆமா சொல்றாருல, கொத்தடிமையா இருக்குன்னு தான் சொல்றாரு. ஏன் அப்ப எதுக்கு தன்மான சுயமரியாதை வெங்காய வழக்கணும்னு பேசுறீங்க? உங்களுக்கு எல்லாம் தகுதி இல்லையா? கொடியை கட்டணும், கோஷம் போடணும், டெல்லிக்கு போறதெல்லாம் நீங்க போகணும், தொண்டம்புறம் ஜெயிலுக்கு போகணும். என்னங்கப்பா உங்க சுயமரியாதை கொள்கை? என்ன உங்க சுயமரியாதை கொள்கைன்னு கேட்கிறேன். அடுத்து இன்பநிதியை முதலமைச்சர் ஆக்குவோம்னு சொன்னாங்கல்ல, எங்க அண்ணன் நேரு சொன்னாரா இல்லையா? நாங்களா கலைஞர் குடும்பத்துக்கு வாழ்க சொல்வதற்காகவே இருக்கிறோம் சொன்னாரா இல்லையா நேரு? அப்ப உங்க நீங்க சுயமரியாதை பேசாதீங்க, தன்மான உணர்ச்சி பேசாதீங்க. அடிமை அடிமை அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்குன்னு பாட்டு பாடினாங்கல்ல சுயமரியாதைக்காரன். எதுக்கு உங்களுக்கு எல்லாம் ரத்தம்? மொத்த அடிமைகள், கொத்த அடிமைகள். ஆமா, கோபாலபுர கொத்தடிமை முன்னேற்ற கழகம்னு பேரு மாத்து.
Okay sir. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மது ஒழிப்பு மாநாடு அக்டோபர் ரெண்டாம் தேதி நடக்க இருக்கு. ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு நகர்வாக பார்க்கப்பட்டுச்சு. திருமாவளவன் அவர்கள் இதை செய்கிறாருன்னு பார்க்கப்பட்டுச்சு. இப்போ அதுக்கு வந்து திமுகவே அழைச்சிருக்காரு. ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு கேட்டவர் அந்த கருத்துக்கள்லாம் இப்போ பின் வாங்கியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
திருமாவளவனை நான் மதிக்கிறவங்க, ரொம்ப முக்கியமான தலைவர், நல்லா படித்த மனுஷன். அவங்க கட்சி பாட்டில் கூட நிறைய பாட்டு, நல்ல பாட்டுலாம் போடுறாங்க.
என்ன பாட்டு சார்?
சிறுத்தைய சீண்டாதடா சிறு நரி கூட்டம் தாங்காதடா, தமிழுக்கு சரிவேதடா, எங்கள் தலையென்றும் சாயாதடா, கண்பட்ட இடமெல்லாம் கருணாகம் பின்வாங்கும், கால் வைத்த இடமெல்லாம் வரலாறு உருவாகும், சேரிக்குள் தேர் வந்ததோ குனிந்த முதுகெல்லாம் நிமிர்கின்றதோ அப்படின்னு பாட்டு பாடினாங்க. ஆனா எல்லாமே மாறி போச்சுல. திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய அரசியல் யுக்திக்கு, அரசியல் நாடகத்திற்கு அரங்கேற்றம் செய்த விஷயம்தான் மது ஒழிப்பு மாநாடு.
மாநாடு கிடையாது, நாடகங்கிறீங்க.
நாடகம், அது நாடகம், திட்டமிட்ட நாடகம்.
ம்.
இவர் வந்து இரண்டாயிரத்தி பதினாறுல ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்த பொழுது ஒரே ஒரு கையெழுத்தில் மதுவிலக்கை பீகாரிலே நிதிஷ்குமார் ஒழிக்க முடியும் என்று சொன்னால் ஏன் தமிழ்நாட்டிலே முடியாது என்று கேள்வி கேட்டவர் திருமாவளவன். இன்னைக்கு அதே வார்த்தை ஏன் மறந்து விட்டீங்களா? செலக்டிவ் அம்னீசியாவா உங்களுக்கு? மது ஒழிப்புன்னு சொல்லி நாடகம் நடத்திட்டு யார்கிட்ட போய் மண்டிட்டீங்க? அறிவாலயத்துக்குள்ளே சென்று நீங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து மது ஒழிப்பு மாநாட்டிற்கு வாருங்கள் என்று அழைப்பு விடுக்கிறீர்களே, இது பச்சைத்தனமான அயோக்கியத்தனமான நாடகமா இல்லையா? யார்கிட்ட போய் முறையிடுவீங்க? கசாப்பு கடைக்காரன்ட்டே போய் காருண்யம் பேசுவீங்களா நீங்க? வைகோவுக்கு இருக்கக்கூடிய வீரம் கூட திருமாவளவனுக்கு இல்லை சார். வைகோ அவருடைய ஊர் கலிங்கம்பட்டியில சாராய கடையை அடித்து நொறுக்கினார் அதிமுக ஆட்சியில.
அதிமுக ஆட்சியில.
அவங்க அம்மா தாயார் மாரியம்மாள் களத்துல நின்று போராடி கலிங்கப்பட்டிருந்த சாராய கடையை உடைத்தார். இது வரலாறு. வைகோவுக்கு இருந்த வீரம் அண்ணன் திருமாவளவனுக்கு இல்லையா?
நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, அதிமுக இல்ல சார், இல்ல அதிமுக ஆட்சியில வைகோக்கு இருந்த வீரம் இப்ப இல்லையான்னு கேட்குறாங்க.
ஏன் சும்மா மா சாராயத்தை கீழே ஊத்துறீங்க? அது கூட ஓசியில தான் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல, அவர் தான் சொல்லிட்டாரு, திமுகவுக்கு ஒரு பாதிப்பு என்றால் நாங்கள் காவல் அரணாக இருப்போம். கொடுத்த ஒரு எம்பி சீட்டுக்கு பேசி ஆகணும் இல்ல, அண்டை கொடுத்து அரவணைச்சு பேசி ஆகணும் இல்ல, சட்டமன்ற தேர்தலில் ஒரு நாலு சீட்டு எச்சா வாங்கி ஆகணும் இல்ல, அதுக்கு அவர் பேசுறாரு. எந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நீங்கள் கட்சியை ஆரம்பித்தீர்களோ, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கின்ற பொழுது இடிமலை உதயன், நுச்சிப்பட்டு தண்டபாணி என்கின்ற இருவரும் நபர்கள் அந்த கட்சியில தியாகம் செஞ்சான், தீக்குளிச்சான். அன்னைக்கு வைகோ பேசியது எனக்கு நினைவு இருக்கு. அண்ணாவுடைய கொள்கையில முழங்குவதற்கு மேடை கிடைக்கவில்லை என்று கவலைப்படாத வைகோ, என்னுடைய உடல் அஸ்தி மீது நின்று பேசுன்னு சொன்னான். அந்த தியாகிகள் பதிமூணு பேர் செத்தானே, அந்த பாவமெல்லாம் வைகோவை சும்மா விடுமா? கட்சியை சேர்த்துருங்க திமுகவோட. எதுக்கு மதிமுக வைக்கிறீங்க? மறுமலர்ச்சி திமுக கிடையாது, அது மறுபடியும் திமுக. வைகோவுக்கு இருக்க அந்த சாராய கடைகளை உடைத்த வீரம் திருமாவளவனுக்கு இல்லை. ஏன் சிறுத்தை குட்டியெல்லாம் சொல்லுங்களா நீங்க? வைகோ செய்த ஆயுதத்தை எடுத்து, வைகோ செய்த போராட்ட முன்வடிவை எடுத்து விடுதலை சிறுத்தைகள் களம் காணணும்னு ஒரு அறிக்கை விடுங்களேன் பார்ப்போம். பண்ண மாட்டார் சார். இது மாநாடு என்பதே வெற்று நாடகம்.
குன்றக்குடி யானை சுப்புலட்சுமி அப்படிங்கிற யானை வந்து தீ விபத்துல உயிரிழந்திருக்கு. ஸோ இந்த சம்பவம் நிறைய ஒரு துன்பகரமான சம்பவம், நிறைய பேர் வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. இது யார் மேல இருக்கிற தப்பு சார்? இது
முழுக்க முழுக்க குன்றக்குடி சண்முகநாதர் திருக்கோயிலில் இறந்த, பலியான, கொலை செய்யப்பட்ட அந்த யானையுடைய சாவுக்கு, மரணத்திற்கு பொறுப்பாளி குன்றக்குடி ஆதீனம்.
ஆதீனமா சார்?
ஆமாம், அந்த ஆதீனம் தான் காரணம், அவருடைய அஜாக்கிரதை தான் காரணம். நான் சொன்னேன்ல, அந்த யானை செத்து மடிந்த பொழுது என் கண்ணே கலங்கி போச்சு சார். அவர் உடல் முழுக்க சொட்டு, அந்த நாலு காலம் அடிசாஞ்சு போகிற போது அதே நிலைமை இவங்களுக்கு வரும்.
சாபம் விடுறீங்களா?
சத்தியமா சாபம் விடுறேன்.
ம்.
முருகன் கோவில்ல குன்றக்குடியில யானை இறந்த அதே தினத்தில் தான் பழனியில ஒரு யானை மரணித்தது. இவர்கள் பழனியில முத்தமிழ் முருகன் மாநாடு என்கின்ற பெயரில் செய்த அந்த அநியாயத்திற்கு, விரோதத்திற்கு, கடவுளுடைய சாபத்திற்கு நிச்சயம் ஆளாவாங்க. நான் சொல்ற குன்றக்குடி ஆதீனம் என்கின்ற ஒரு பெருமகன் அந்த திருமடத்தினுடைய அதிபராக இருக்கிறாரே, அவரிடம் நான் மனசாட்சியை தொட்டு கேட்கிறேன், இந்த சாவுக்கு காரணமா நீங்க இருந்திருக்கீங்களே அப்படிங்கிற ஒரு வெட்கம் உங்களுக்கு இல்லை? அமைச்சருக்கு பின்னால் வாழ்பிடித்து செல்வது, அலங்கார வார்த்தைகளை திமுக மேடைகளில் முழங்குவது, சேகர் பாபுக்கு துதிபாடுவது, கடவுள் இல்லை கடவுளை வணங்குபவன் காட்டுமிராண்டி, கடவுளை பரப்புகிறவன் அயோக்கியன் என்று சொல்லக்கூடிய வீரமணி போன்ற அந்த வீணா போன நபர்களோடு நீங்கள் கொஞ்சி குழாவுவது, கும்மி அடிப்பது, ஆட்டம் போடுவது, அடங்க மறுப்பது என்ன அநியாயம்? கடவுள் இல்லை சொல்றான்ல வீரமணி, அந்த நபர் தீர திராவிடர் கழகத்தின் தலைவர் பெரியாருடைய கொள்கைகளை மேடை வழங்கக்கூடிய அந்த நபர் கடவுளை வணங்குவன் காட்டுமிராண்டி, கடவுளை பரப்புகிறவன் அயோக்கியன்னா குன்றக்குடி ஆதீனம் அயோக்கியரா? அந்த வீரமணியை கூப்பிட்டு உங்க மடத்துல கௌரவிக்கிறீங்களே, இதை விட உங்களுக்கு என்ன வேண்டி கிடக்கு? என்ன சார் வேணும்? காவி கட்டுங்க, சமயத்தை பரப்புங்க, தர்மத்தை காப்பாத்துங்க. வீரமணி போன்ற இந்த பேர்வழிகள் உங்க மடத்துக்கு வர்றாங்கன்னா நீங்க புரட்சி துறவின்னு குன்றக்குடி பெருமகனை நம்ம கொண்டாடுறோம், மறுக்கலை. ஆனால் கடவுள் இல்லை என்று சொன்ன கோட்பாட்டை நீ ஏத்துக்கிறீங்களா? கடவுளை பரப்புற அயோக்கியங்கிற வார்த்தை நீங்க ஏத்துக்கிறீங்களா? சொல்லுங்க.
இல்ல, அவங்கள கூப்பிட்டா இதெல்லாம் ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லைல்ல சார்.
எதுக்கு கூப்பிடுற?
ம்.
அப்ப திராவிட சாமியாரா, திமுக சாமியாரா, திருநீறு தரித்தவரா, யார் சொல்லுங்க நீங்க? அவன் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு நாத்திகம் பேசுறான், நீங்க காவி போட்டுக்கிட்டு நாத்திகம் பேசுறீங்களா? நான் மடத்தை மதிக்கிறேன், மடத்தில் பீடத்தில் இருப்பவர்களை எதிர்க்கிறேன். இந்த யானையினுடைய அந்த துன்பிகள் சம்பவம், மரண சம்பவம், இறந்த சம்பவத்திற்கு எத்தனை ஆதீன பெருமக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, ஒரு வருத்தம் தெரிவிச்சாங்க. ஏன் சார் எங்க பிள்ளையார் சதுர்த்திக்கு வச்சவெல்லாம் தீப்பிடிக்காத கூரை போடுங்கிறானே போலீஸு. சட்ட விதிகளுக்கு முரணாக அந்த யானையை அடைச்சு வச்சிருந்தாங்களே, முறையா இருந்துச்சா? யானை குளிப்பதற்கு என்று தனி குளம் இருக்கிறதா? யானை நடந்து போகணும், வாக்கிங் போகணும், அதுக்கான குறிப்பிட்ட இடம் வச்சிருக்கீங்களா? யானைகளை வைத்து துதுக்கி வச்சு அந்த சுப்புலட்சுமி இறந்த பொழுது ஐயோ சாம்பல் நிறத்திலிருந்த அந்த ஐராவதம் போல அதே சாம்பலா போச்சே. ஒரு தீக்குச்சி உங்களால சுற்றுச்சுனா தாங்க முடியுமா சார்? எவ்வளவு பெரிய வேதனை, அத்துட்டு போயிருக்கு, அலறி இருக்கு, பிளிர் இருக்கு, உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இல்லையா? அந்த குன்றக்குடி ஆதீனத்தை கேட்கிறேன், என்ன அப்படி அரசாங்கத்துக்கு நீங்க துதிபாடணும், திமுகவுக்கு ஆதரவா பேசணும், திராவிட சிந்தனையோடு இருக்கணும், பிராமணர்களை எதிர்க்கணும், சமஸ்கிருதத்தை வெறுக்கணும், என்ன உங்களுக்கு?
தமிழ் சமுதாயத்திற்கு முருகப்பெருமான், முருகப்பெருமானுடைய சந்நிதிக்கு முன்பாக நடந்திருக்கு சார். நான் சொல்றேன், இந்த நேரம் இந்த காலகட்டம் குரு வக்ரகதியில் இருக்கிறாங்க. இது யாருக்கோ வரக்கூடிய ஆபத்து, இது யானை மான்றிருக்கு. ஆனால் இந்த பாவத்திற்கு காரணமானவர்கள் அகால மரணம் அடைவார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அகால மரணம் அடைவார்கள். அந்த சுப்புலட்சுமி குழந்தை மாதிரி பக்தர்களுக்கு எழுபத்தி ஒண்ணுல கொடுத்துருக்காங்க. அந்த மக்கள் கொடுத்த, அந்த நாட்டுக்கோட்டு நகரத்து மக்கள் கொடுத்த அந்த யானையை பராமரிக்க துப்புள்ள அரசாங்கத்துக்கு ஆதரவா பேசுறதுக்கு வெக்கமில்லை உங்களுக்கு? தப்புங்க, மனசாட்சி இல்லை, மனசு கொதிச்சு பேசுறேன். காரணமானவர்கள் அகால மரணம் அடைவார்கள்.
ஓகே சார், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
ஸோ இந்த குருவோட சேர்ற கிரக இணைவுகள்ல எந்த மாதிரி ஒரு ஜாதகர்களுக்கு பலன் கிடைக்கும்?
பொதுவாக வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. தனக்கான அங்கீகாரம் வேணும்னு நினைப்பாங்க. ஆளுமை பண்பா இருக்கணும்னு நினைப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.